நீ சொல்லி கொடுத்த மாதிரி பெரிய ஐயா கிட்ட பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டேன். ஆனா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன கேளு.
அப்பா எழுதின லெட்டரையும் சாவியையும் நாமளே போலீஸ் கிட்ட கொடுத்துருக்கலாம்ல?
அது எப்படி கௌரி? மாமா பெரியய்யா கிட்ட கொடுக்கணும்னு வச்சிருந்தத நாம எப்படி போலீஸ் கிட்ட கொடுக்க முடியும்? இதுக்கு பின்னாடி பல விஷயங்கள் இருக்கு. அத பத்திலாம் சொன்னா உனக்கு இப்ப புரியாது. நமக்கு தெரிய வேண்டியது அக்கா மாமாவை கொன்னுட்டாங்கன்றது உண்மைனா அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும், அவ்வளவுதான். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ எதையும் மனசுல போட்டு குழப்பிக்க வேண்டாம், சரியா?
சரி துர்கா. ஆனா இன்னொரு சந்தேகம்.
என்ன?
வீட்ல இருந்த சாவிய பெரிய ஐயா கிட்ட கொடுக்க சொன்ன கொடுத்துட்டேன். ஆனா வீட்ல ஒரு பேழை இருக்கே, அதுல என்ன இருக்கு? அதுக்கான சாவி எங்க இருக்கு?
அதுக்கு சாவியே இல்ல.
சாவி இல்லைன்னா அப்ப அந்த பேழையை எப்படி திறக்கிறது?
அதுக்கான நேரம் வரப்போ அந்த பேழை தானாவே திறக்கும். அப்ப அதுக்குள்ள என்ன இருக்குதுன்னு உனக்கு மட்டும் இல்ல, இந்த ஊருக்கே தெரிய வரும். அதனால எதை பத்தியும் நீ கவலைப்படாம தொடர்ந்து உன் வேலையை நீ பாரு.
சரி துர்கா, இவ்ளோ தூரம் வந்துட்டு சித்தப்பாவையும் சத்யாமாவையும் பார்க்க முடியல. அவங்கள கேட்டேன்னு சொல்லு, நான் கிளம்புறேன்.
என்ன வந்ததும் கிளம்பணும்னு சொல்ற? 2 நாள் இருந்துட்டு போகலாம். சின்னையாவையும் சத்யாக்காவையும் பார்த்த மாதிரி இருக்கும்ல.
அது சரிதான். ஆனா தினமும் அம்மனுக்கு படையல் போடுறேன்ல, அப்புறம் வீட்ல அந்த பேழை இருக்கு, அதுக்கு தினமும் விளக்கேத்தி வைக்கிறேன். அதனாலதான் நான் போகணும். நீ கோச்சிக்காத துர்கா, நாங்க கிளம்புறோம்.
சரி, பத்திரமா போயிட்டு வா.
ம்
சின்னசன பத்திரமா கூட்டிட்டு போங்க. ம்.
ம்.
அண்ணா, என்னாச்சுன்னு?
டேய் ஜனா, நம்ம கோவில் சாமி சன்னதிக்கு 2 சாவி இருக்கும்ல?
ஆமாண்ணா.
ஒன்னு அர்ச்சகர்கிட்டயும் இன்னொன்னு நம்ம கிட்டயும் இருக்கும்.
ஆமா,
அதுதான் கௌரி கொண்டு வந்து கொடுத்துட்டு போன இந்த சாவி நம்ம கிட்ட இருந்ததுடா. நம்ம கிட்ட இருந்தது.
எப்படின்னு?
12 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கோயில்ல இருந்த அம்மன் சிலைய இடம் மாத்துறதுக்காக ஜமீன் முத்திர குத்துன இந்த சாவிய நான் சாண்டி கிட்ட கொடுத்திருந்தேன். ஆனா சாண்டி சாவிய அப்பயே தொலைச்சிட்டான். அப்ப தொலைஞ்சு போன இந்த சாவி இப்பதான் திரும்ப கிடைச்சிருக்குடா.
சரிங்க, கௌரி சாவிய கொடுத்தா அப்புறம் என்ன சொன்னா?